அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத் வஸ்ஸலாம் அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணியைப் போல காப்பாற்றி எனக்கு உண்ண உணவு கொடுக்க உடை இருக்க இருப்பிடம் சுகம் பெலன் ஆரோக்கியம் ஜீவன் நல்ல நித்திரை கொடுத்த என் ரப்பு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் நிற்பதும் நிர்மூலமாகாதிருப்பதும் என்னை படைத்த ஏக இறைவனாகிய அல்லாஹ்வின் கிருபையும் இரக்கமுமாயிருக்கிறது. நான் என்றைக்கு அழிந்து மண்ணோடு மண்ணாய் மக்கி போயிருக்க வேண்டியவன். அல்லாஹ்வுடைய பேரருளாலும் கிருபையினாலும் இரக்கத்தினாலும் நான் உளையான சேற்றிலிருந்து மீட்கப்பட்டு நிலையான வாழ்வை எனக்கு அளித்த என் ரப்பு அல்லாஹ்வுக்கு மேலும் மேலுமாய் நன்றி செலுத்துகிறேன். இதற்கு முன் பல தாயிக்கள் பேசினார்கள். அல்லாஹ்வுக்கு முன்பாக சாட்சியாக இருக்கிறார்கள் என்பதை நினைக்கும் பொழுதே மிகவும் சந்தோஷப்படுகிறேன். அஜ்மல் பாய் சில தாயிக்களுக்கான சில குறிப்புகளை கொடுத்தார், சில யுக்திகளை கொடுத்தார். இன்றைக்கு நம்ம ஜின்னாபாயும் ஒரு யுக்தியை கையாண்டு இருக்கிறார். எல்லாரும் கரகரன்னு தொண்டையில் பேசக்கூடாதுன்ட்டு மிளகு இஞ்சி எல்லாம் போட்டு ஒரு கஷாயம் மாதிரி ஒன்று கொடுத்தார். சரி, அது வந்து நல்லது தான், தொண்டை கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. அதில் அது மாதிரி ஆளாளுக்கு ஒரு யுக்தியை பயன்படுத்தி கொண்டு தம்முடைய அழைப்பு பணியை மேற்கொண்டு வருகின்றோம். கன்னியாகுமரியிலிருந்து ஒரு நண்பர், ரோமன் கத்தோலிக் சபையை சேர்ந்தவர். அவருடைய பெயரை நான் இப்பொழுது பயன்படுத்த விரும்பவில்லை. அவர் என்னிடத்தில் ஒரு மாத காலத்திற்கு மேலாக தொடர்பு கொண்டு பேசிக் கொண்டிருந்தார். அவர் அல்லாவின் கிருபையால் கலிமா சொல்லிவிட்டார் கடந்த வாரத்திலே போன் மூலமாகவே. அவர் அவர் ஒரு நண்பர், இஸ்லாமிய சகோதரர் ஒருத்தரை சந்தித்திருக்கிறார். அவரிடத்திலே தேவனுடைய ராஜ்யம் இஸ்லாம் என்ற புத்தகம் ஒரு கையில் இருந்திருக்கிறது. அவர் இதை கேட்டிருக்கிறார். அவர் சொல்லியிருக்கிறார், என்னிடத்தில் ஒரே ஒரு புத்தகம் தான் இருக்கிறது, இந்த அட்ரஸில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்கன்னு என்னுடைய விலாசத்தை கொடுத்திருக்கிறார். அந்த விலாசத்தின் மூலமாக என்னை ஃபோன் பண்ணி கேட்டார். நான் கொரியரிலே அந்த புத்தகத்தை அனுப்பி வைத்தேன். அப்போது அந்த புத்தகத்தை படித்துவிட்டு அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், இது போன்ற வசனங்கள் பைபிளில் இருக்கிறது என்றது இப்போதுதான் நான் அறிகிறேன், இப்போதுதான் எனக்கு தெரிய வருகிறது, இதுவரைக்கும் எனக்கு தெரியவில்லை. ஏதோ பாதிரிகள் பேசுவார்கள், போதகர்கள் ஏதோ போதனம் செய்வார்கள், சில வார்த்தைகளை எடுத்து வைப்பார்கள், அது மட்டுமே கேட்டு இருந்த எனக்கு இது போன்ற ஒரு வசனங்கள் எல்லாம் பைபிளிலே இருக்கிறதா என்ற ஒரு விஷயத்திற்குள்ளாக நான் மிகவும் மெய் சிலிர்த்து போனேன் என்று கேட்டு அடிக்கடிக்கு எனக்கு சொல்வார், இந்த மாதிரி எனக்கு இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது, அந்த ஆசை என் கிட்ட வரும்பொழுது ஏதாவது ஒரு தடங்கள் வந்து விடுகிறது. கடந்த வாரத்தில், கடந்த மாதத்தில் ஒரு ஒருவர் இஸ்லாம் மார்க்கத்திலிருந்து கிறிஸ்துவத்தை ஏற்றுக்கொண்ட ஒரு சகோதரர் ஒருவர் பேசினார். அந்த ஆடியோவை பார்த்தவுடன் எனக்கு மனசு மீண்டுமாய் மாறி நான் மறுபடியுமாக ஆலயத்திற்கு சென்றேன் அப்படி என்று சொன்னார். அப்போது நானும் அவருடைய கேசட்டை நான் கேட்டிருக்கிறேன். ஒரு முகமது, அவருடைய பெயர், அதற்கு பின்னால் ஒரு பெயர் வரும். அவர் கிறிஸ்து முஸ்லீமாக இருந்து இஸ்லாத்தை ஏற்று இது கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அவர் என்ன சாட்சி கொடுக்கின்றார் என்றால், அதிக சின்ன வயதிலிருந்தே நான் மதரசாவுக்கு போவேன், குரானை நன்றாக கற்று ஆராய்ந்தேன், ஒரு வேளை இல்லை, ஐந்து வேளை இல்லை, முப்பது வேளை தொழுதேன். முப்பது வேலையெல்லாம் இல்லை நமக்கு. அவர் சொல்றார், முப்பது வேளை தொழுதேன், அல்லாவினுடைய பாதத்திலேயே நான் விழுந்து கிடப்பேன், அல்லாவையே நினைத்து கொண்டிருப்பேன். ஆனால் எனக்குள்ள பயங்கர கஷ்டம், சோதனை, என்னால் தாழ முடியவில்லை. நான் தற்கொலை பண்ணி கொள்ளலாம் என்று போனேன். அங்கே ஒரு மரத்தடியிலே நான் உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது என் கண்ணெதிரே கண்ட வாசகம் என்னை திசை திருப்பியது. அங்கே உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற வசனம் இருந்தது. அந்த வசனத்தின் மூலமாய் நான் கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கு கிறிஸ்தவனாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன் என்ற செய்தியை அவர் கூறினார். அதை தான் அந்த சகோதரனும் பார்த்திருக்கிறார். அல்லாஹ் யாருக்குமே முப்ப மார்க்கத்தை கடினமாக்கவில்லை, அவர் லேசாக்கி வைத்திருக்கிறான். முப்பது வேளை தொழுகை என்பது இஸ்லாமில் இல்லை. விரும்பினால் தொழுது கொள்ளலாம், ஆனால் கடமை இல்லை. அதன் அடிப்படையில் அவர் குரானை கற்றேன் என்கிறார், கற்று உணர்ந்தேன் என்கிறார். நான் மதர்சாவுக்கு சென்றேன், அதிக அதிகமாய் நான் குரானை படிப்பேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் அவரிடத்திலே அவர் தற்கொலை உணர்வு வந்திருக்க முடியாது, நிச்சயமாக வந்திருக்க முடியாது. கிறிஸ்தவத்திலே பரிசுத்தாவிலே ஒருத்தர் நிறைவார், ஆலயத்திற்கெல்லாம் போவார். அவர் சொல்வார், இந்த மாதிரி ஐயா எனக்கு வந்து வாழறதுக்கு விருப்பம் இல்லை, நான் தற்கொலை செய்து கொள்ளலாம் என்ற எண்ணம் எனக்கு அடிக்கடிக்கு என் மனதில் எழும்புகின்றது அப்படின்னு சொல்லும்போது அவர்கள் சொல்லுகின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், அது அசுத்தாவி பிரதர், உங்களிடத்திலே அசுத்தாவி இருக்கிறது. அவர் ஆலயத்திற்கு சென்றாலும், அவர் பரிசுத்தாவிலே நிறைந்தாலும், அவர் கரங்களிலே பைபிள் வைத்திருந்தாலும் அவருக்கு கொடுக்கின்ற பட்டம் என்ன? அவரிடத்திலே அசுத்தாவி இருக்கிறது. அதுபோலதான் அந்த முகமது என்ற அந்த வாலிபருக்கு அந்த அசுத்தாவி இருந்திருக்கிறது. அவர் பார்த்தார், உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற விளம்பரத்தை பார்த்து, என்ற வாசகத்தை பார்த்து கிறிஸ்தவத்திற்கு போய்விட்டார். அங்கே யாமிருக்கே பயமேன் என்ற வாசகத்தை கண்டிருந்தார் என்றால் திருச்செந்தூர் பழனி கோயிலுக்கு போயிருப்பார். இதுதான் கிறிஸ்தவத்தினுடைய அசைக்கக்கூடிய சில விஷயங்கள் அதிகமாக இருக்கிறது. அங்கே உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும் என்ற வார்த்தையை இயேசு கிறிஸ்து ஈசா அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சகாபாக்களுக்கு, தன்னுடைய சீஷர்களுக்கு, தன்னுடைய உம்மத்தினருக்கு, தன்னை சூழ்ந்து கொண்டு அமர்ந்து கொண்டு அவருடைய செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிறவருக்கு ஒரு செய்தியை கொடுக்கிறார். என்ன செய்தியை கொடுக்கிறார்? மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இது இம்மைக்குரியதா மறுமைக்குரியதா? நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகம் சந்தோஷப்படும். ஒரு மேட்டர் முடிச்சிட்டார், இம்மை மேட்டர் முடிச்சிட்டார். ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். எங்க? மறுமையில். நீ தற்கொலை, எனக்கு பணம் இல்லை, வேலை வெட்டி இல்லை, அது இல்லை, துக்கம் சந்தோஷமா மாறும் அப்படின்னு நீ போனீன்னா யாருடைய கூட்டத்தில் போய் சேர்ற? நீ உலகம் சந்தோஷப்படும் கூட்டத்தில் தான் நீ போய் சேர்ந்துருவ. இன்றைக்கு இந்த பிட்டை மட்டும்தான் எடுத்து தனியாக அந்த எடிட்டிங் பண்ணுவாங்க பாஸ்டர்ஸுங்க, ரொம்ப பிரில்லியண்ட்டாக எடிட்டிங் பண்ணுவாங்க. அவங்கள மாதிரி எடிட்டருங்க யாருமே கிடையாது. அந்த வசனம், இது முழு வசனம். இதில் வசனத்தில் வந்து வெறும் உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். இதுதான் எங்கள் வீட்டில் கூட இருந்தது. உங்கள் துக்கம், எங்கள் ஒய்ஃபு சர்ச்சுக்கு போனாலும் அந்த வசனத்தை வந்து உங்கள் துக்கம் சந்தோஷமாக மாறும். சந்தோஷமாக மாறாது, அப்படியே தான் இருக்கும். அந்த பிட்டை மட்டும் எடுத்துன்னு வந்து வச்சு ஒட்டிடுறது. அப்போது இதே போலதான் நிறைய வசனங்கள், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என யோசுவாவுக்கு சொல்றார். அந்த வசனத்தை நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இது வந்து யோசுவா என்ற தீர்க்கதரிசிக்கு சொல்றார். என்ன சொல்றாரு? நான் மோசேயுடன் இருந்தது போலவே உன்னோடனும் இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யாருக்கு சொன்னாரே? யோசுவா என்ற தீர்க்கதரிசிக்கு சொல்லப்பட்ட வார்த்தை. இந்த வார்த்தையை தனியாக கீழே மட்டும் எடிட்டிங் பண்ணி, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, இப்படியாக. அப்படி என்றால் இப்போ இவர்கள் சொல்லுகின்ற வார்த்தைகள் பூரா நீ வாளாகாமல் தலையாவாய், கீழாகாமல் மேலாவாய், உனக்கு எதிராக எழும்பும் எந்த ஆயுதமும் வாய்க்காமலே போகும், உன்னை உன்னை அடிப்பதற்கு உனக்கு எதிராக ஒரு வழியாய் வருவார்கள், ஏழு வழியாய் ஓடிப்போவார்கள், உன்னுடைய மாவு பிசைகிற தொட்டியும் உன் கனி கூடையும் நிரம்பி இருக்கும். இதுதான் பேசினார்களே தவிர, அந்த சகோதரன் அந்த இஸ்லாத்தை ஏற்று சமீபத்தில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சகோதரன் சொன்னான், இப்படிப்பட்ட சாபமான வார்த்தைகள் பைபிளில் இருப்பதை நான் ஒருபோதும் அறிந்ததில்லை. அப்போ கர்த்தர் தன்னுடைய கட்டளைகளை கொடுத்து கட்டளை கீழ்ப்படிந்திருக்கிறவர்களுக்கு அவர்களுக்கு அருளும், கீழ்ப்படியாதவர்களுக்கு சாபமாக வைத்திருக்கிறார். ஆனால் கிறிஸ்தவம் அந்த அந்த அருளான ஒரு வார்த்தைகளை, கிருபையான வார்த்தைகளை, அந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை மட்டும்தான் மக்களுக்கு போதித்து இந்த சாபத்துக்குரிய, இந்த கர்த்தரின் கோபத்துக்குரிய வார்த்தைகள் எல்லாம் நீக்கிவிடுகிறது. இதே போன்ற ஒரு வார்த்தை, உம் தேவன் உம்மை கைவிடும் இல்லை. அல் குரான் அல் லுஹா என்ற ஒரு அத்தியாயத்தில் குரானில உன் இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உன்னை விட்டு விலகவும் இல்லை. யோசுவாவுக்கு கொடுத்த அதே இறைவன், யோசுவாவுக்கு பேசின அதே அல்லாஹ் இங்கே முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பேசுகிறார். உன்னை நான் விட்டு விலகவும் இல்லை, உமது இறைவன் விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. அப்படியே அவர் அவர் தன்னுடைய உம்மத்தினருக்கு சொல்லலாம். என்ன சொல்லலாம்? அல்லாஹ் உம்மை விட்டு விலக மாட்டான், உம்மை கைவிட மாட்டான், அவருடைய கட்டளைகளை நீர் அடிபணிந்து கை கொள்வீரானீர். அப்போ உங்கள் துக்கம் சந்தோஷமாய் அவர் வந்து சின்ன வயசுல இருந்தே மதரசாவுக்கு போய் படிச்சிருக்கிறார் குரானை. அவர் வந்து குரானை நல்லா படித்தேன், முப்பது வேளை நான் தொழுதுட்டு இருந்தேன். அவருக்கு இந்த வசனம் அவர் கண்ணிலே படவில்லையா? உன்னை கைவிடவும் இல்லை, பைபிளில் இருக்கிற உன்னை கைவிடுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதும் இல்லை என்ற வசனம் தான் அவருக்கு இப்ப தெரியுது. ஏன்னா புதுசா போகிறார், அவர் படிக்கவே இல்லை அந்த பைபிளை. அந்த பைபிள் இருக்கிற வசனத்தை நம்பிட்டாரு. இங்க படிச்சுட்டு போனார் பாரு, என்ன வசனம்? அல் லுஹாவுல உமது இறைவன் உம்மை கைவிடவும் இல்லை, உம்மை விட்டு விலகவும் இல்லை. அதை மறந்துட்டார். அப்ப அல்லாஹ் சொல்றான், உம்மை அனாதையாய் கண்டு அவன் உனக்கு உன்னை அரவணைக்கவில்லையா? முகமது நபியை சொல்றார், உம்மை அனாதையாய் கண்டு உம்மை அரவணைக்கவில்லையா? அந்த இஸ்லாம் சகோதரர் கிறிஸ்தவராய் மாறின அந்த இஸ்லாம் சகோதரர் எத்தனை வருஷமாக குரானை படித்தேன் என்கிறார். அவர் எதனால் போனார்? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும் என்ற வசனத்தை கண்டு போனார் என்று அவர் சாட்சி சொல்கிறார். இத்தனை வசனங்களை எல்லாம் அவர் படிக்கவில்லையா? அவர் படிக்கவில்லை. உன்னை அனாதையாய் கண்டு அவன் உன்னை அரவணைக்கவில்லையா? நீ அறியாதவரை கண்டு உன்னை நீ வழி தெரியாதவராய் இருந்தாய், உனக்கு அவன் வழிகாட்டவில்லையா? நீ வறுமையை கண்டு உன்னை தன்னிறைவு பெற்றவன் ஆக்கவில்லையா? உன்னுடைய வறுமையை கண்டு உன்னை தன்னிறைவு பெற்றவன் ஆக்கவில்லையா? அத்தனை வருட காலம் மதர்சாவில போய் படிச்சு அத்தனை வருஷ காலம் குரானே கதின்னு கிடந்த உனக்கு இந்த வசனங்கள் எல்லாம் தெரியாம ஏதோ பைபிள்ல எவனோ சில அடிச்சு போட்ட ஆணி அடிச்சு போட்ட வசனத்தை நினைச்சு நீ அங்க போய் இருக்கிறேன்னா நீ உண்மையாகவே தான் நீ போனாயா? அதனுடைய விஷயம் என்னவென்று தெரியவில்லை. அப்போ ஒரு அந்த மகன் அந்த அந்த கன்னியாகுமரி சேர்ந்த அந்த சகோதரர் சொன்னாரு, இந்த மாதிரி பிரதர், இந்த மாதிரி இயேசு கிறிஸ்து கடவுளை கனவுல வராரு, எங்களெல்லாம் வராருன்னு பாஸ்டருங்கெல்லாம் சொல்றாங்க, நான் படுத்துன்னு இருந்தேன் இயேசு கிறிஸ்து வந்தாருன்னு சொல்றாங்க. நான் சொன்னேன், நான் வருவேன் நான் உன் கனவுலன்னு கேட்டேன் அவரை. இல்லை உங்களை நான் பார்த்ததே இல்லையே. அப்போ அப்போ அவங்களும் யாரும் யாருமே இயேசுவை பார்த்ததே இல்லையே, எப்படிப்பா வராங்க அவங்களுக்கெல்லாம் கனவுல? இயேசு யாருமே பார்த்ததில்லை, இயேசு எப்படி வர்றாரு கனவுல அப்படின்னு கேட்ட உடனே தான் அவன் ரொம்ப அதிர்ச்சி ஆகிவிடான். அந்த அந்த விடையை அந்த விடை அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உண்மையாகவே என் வீட்டில் ஒரு படம் இருக்கும், என் பக்கத்து வீட்டில் எங்கள் சித்தப்பா வீட்டில் ஒரு படம் இருக்கும், இயேசுக்கு தம்பி மாதிரி இருப்பார் அவர், ட்வின்ஸ் மாதிரி இருக்கும்.
எங்க அத்தை வீட்டுக்கு போனா அங்க வேற ஒரு படம் இருக்கும். எல்லாம் அண்ணன் தம்பிங்க மாதிரி இருப்பாங்க. இதுல எந்த இயேசு கனவுல வந்தாரு? கனவுல எப்படி வருவார்? யார் கண்டது? இப்போது பரவாயில்ல, போட்டோகிராஃபி இருக்குது, போட்டோ இருக்குது, எடுத்து வச்சுக்கிறோம். அந்த காலத்துல என்ன இருந்தது? இயேசு இப்படிப்பட்டவராக இருப்பாரே என்பதை யார் அறிந்தார்கள்? இப்படிப்பட்டவராக தான் இருப்பார் என்பதை அறிந்து கொண்டவர்கள் யார்? அதனுடைய ஆதாரம் எங்கே? பைபிளில் இருக்கிறதா? இயேசு கிறிஸ்து இந்த தோற்றத்தை உடையவர் என்று. அப்ப எப்படி கனவுல வருவார்? கனவுல வரார் என்றாரு, பேசுகிறார் என்றாங்க. அப்போ இயேசு கிறிஸ்துவே சொல்லிட்டு போனாரு, கிறிஸ்து அறை வீட்டில் இருக்கிறார்னு சொன்னா நம்பாதம்மா, என்னிடத்துல பேசுகிறேன்னு சொல்லுவானுங்க. கள்ள தீர்க்க நீங்கள் வஞ்சிக்கப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கிறிஸ்தவ சமுதாயத்துக்கு இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தை. ஏனென்றால் கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்கதரிசிகளும் கள்ள போதகர்களும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள். கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அங்கே இருக்கிறார், அறை வீட்டிலே என்னுடன் பேசினார், அங்கே இருக்கிறார் என்று சொல்வார்கள். இருந்தாலும் நீ நம்பாதேன்னு ஆணித்தரமா அழகா கிளி பிள்ளைக்கு சொல்ற மாதிரி இயேசு கிறிஸ்து சொல்லிட்டு போயிட்ட பிறகு பவுல் எங்கேயோ இயேசு கிறிஸ்து பார்த்தேன், நான் குதிரையிலே சென்று கொண்டிருக்கும் போதே இயேசு நான் பார்த்தேன், இயேசு சொன்னாரே என் ஊழியத்தை நீ செய், இனி எனக்கு ஏற்ற பாத்திரமாய் உள்ள இருக்கிறாய்ன்னு சொன்னாருன்னு சொன்னதை ஏற்றுக்கிட்டு இன்றைக்கு கிறிஸ்தவம் என்ற ஒரு மதம் ஆரம்பித்திருக்கப்பட்டது. அல்லாஹ் சொல்றான் குர்ஆனிலே, மரியம் சூரே மரியம்ல, அல்லாஹ்வுக்கு மகனை ஏற்படுத்திக் கொள்வது அவனுக்கு அவசியமற்றது, தேவையில்லை. அவன் ஆகு என்று சொன்னால் எல்லாமே ஆகிவிடும். அவன் பிள்ளையை ஏற்படுத்திக் கொள்வதை விட்டும் தூயவன் அவன். இன்னைக்கு பிள்ளையை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற பூமியினுடைய அரசியல் எல்லாம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? குடும்ப அரசியலா இருக்கு. சந்ததி இருக்கிற அரசியல் எப்படி இருக்கு? அண்ணன் பொண்ணு இருக்கிறாங்க, அத்தை பொண்ணுன்றாங்க, சித்தப்பா பொண்ணுன்றாங்க. ஆள் இல்லைன்னா கூட அந்த ஒரு விளம்பரத்தை வைத்துக்கொண்டு, அந்த ஒரு அந்த அந்த ஒரு எம்பளம் வைத்துக்கொண்டு இன்றைக்கு பல கட்சிகள் உருவாகி கொண்டு இருக்கின்றது. அது போலதான் அல்லாஹ் சொல்லிட்டான், பிள்ளைகளை விருப்பத்தை விட்டு நான் தேவையற்றவன், எனக்கு தேவையில்லை. சந்ததிகளை ஏற்படுத்திக் கொள்வது அல்லாஹ்வுக்கு தேவையான தேவையற்ற ஒரு காரியம், அவனுக்கு தேவையில்லை. ஏன்னா சந்ததிகள் விட்டு ஏற்படுத்தி கொண்டால் என்ன ஆகும்? என்னை கிறிஸ்தவம் பிரிஞ்சிச்சு பத்தியா? கிறிஸ்தவம் அல்லாஹ்வை விட்டு பிரிந்து விட்டது. பிரிந்து மகனை வைத்துக் கொண்டு ஒரு கிறிஸ்தவம் என்ற ஒரு மார்க்கத்தை ஏற்படுத்தி கொண்டது. ஆனால் அந்த மகன் இவர்களுக்குரியவர் அல்ல, கிறிஸ்தவத்திற்குரியவர் அல்ல. அந்த மகன் அல்லாஹ்வுக்குரியவர். அவர் தன்னுடைய ஊழியத்தின் நாட்களிலே அழுத்தம் திருத்தமாக அநேக காரியங்களை சொல்லிவிட்டு சென்று விட்டார். ஆகவே இவர்கள் பிதாவை ஓரம் கட்டிவிட்டு, படைத்த இறைவனை ஒதுக்கிவிட்டு குமாரன் என்ற ஒரு காரணம் வருவேதான் குமாரன் கடவுளாக்கப்பட்டிருக்கிறார், குமாரனுடைய தாய் கடவுளாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
அப்படி இப்போ இது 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 வந்து இறைவன் ஒருவன் என்பதும் இறைவன் தன்னிகரற்றவன் என்பவனும் இது வந்து உடைந்து போய்விடுகிறது, தவறான செயலாகிறது. கர்த்தர் சொல்லி இஸ்ரவேலை கேள், தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் சொல்றார். அப்போ கர்த்தர் நானே கர்த்தர், என்னை தவிர வேறு ஒருவரும் இல்லை. நான் இவைகளை படைப்பதற்கு நான் யாரிடம் நான் ஆலோசனை கேட்டேன்? எனக்கு யார் ஆலோசனை கொடுத்தது? எனக்கு விவேகத்தின் வழியை அறிவிக்கவும் ஞானத்தை போதிக்கவும் நான் யாரோடைய ஆலோசனை பண்ணினேன்? நான் யார் கூடவும் ஆலோசனை பண்ணல, எனக்கு ஆலோசனை பண்ணக்கூடிய தேவையில்லை அப்படின்னு கர்த்தர் சொல்லும்போது இந்த கிறிஸ்தவம் என்ற மகனை ஏற்படுத்தி கொண்டான். கர்த்தருக்கு அல்லாஹ்வுக்கு குமாரன் இருக்கிறார்கள் என்று சொன்னது நிமித்தமாக கிறிஸ்தவம் என்ற ஒரு விஷயம் பிரிந்து விட்டது. பிரிந்து என்ன சொல்றான்? குமாரன் விடுதலையாக்கினால் மெய்யாகவே உங்களுக்கு விடுதலை உண்டு. அவர் தான், ஏன்னா குமாரன் இவர். சில விஷயங்கள் பைபிளிலே ஜோடிக்கப்பட்டு மனிதர்களால் எழுதப்பட்ட வாக்கியங்கள் நிறைந்திருப்பது என்பதை ஈஸியாக புரிந்து கொள்ளலாம். ஒரு திமிர்வாதக்காரனை பார்த்து இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, நீ எழுந்து நட அப்படின்னு சொல்றார். இதை பார்த்தவனே அநேகருக்கு, கிறிஸ்தவர்களுக்கு பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரம் இயேசு கிறிஸ்துக்கு உண்டா? இயேசு கிறிஸ்துக்கு பாவங்களை மன்னிக்கின்ற அதிகாரம் உண்டு பிரதர் சிஸ்டர், ஆகவே நீங்கள் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்ளுங்கள் என்ற தவறான போதனைகள் இருக்கிறது. இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பூமியிலே, அங்க ஒரு வார்த்தையை கவனிக்கணும், சென்சார் பண்ணக்கூடாது, ஒரு வார்த்தை கூட்டக்கூடாது, ஒரு வார்த்தை குறைக்கக்கூடாது. பைபிள் தான் சொல்லுது, பூமியிலே ஒருவன் பாவத்தை மன்னிக்கிறதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. நாம நமக்கு எதிராக ஒருவன் பாவம் செய்தான் என்றால் அவைகளை மன்னிக்கலாம். மனுபுத்திரன், மனுஷகுமாரன். மனுஷகுமாரன் என்றால் என்ன? மனுபுத்திரன், son of son of man, ஒரு மனிதன் மூலமாக பிறந்தவன். மனுஷகுமாரன் பெரிய தாட்ல போயிடக்கூடாது. தேவ அதுதான் தேவபுத்திரர் ஓல்டு டெஸ்ட்மெண்ட்ல சொல்லியிருக்கு. ஆகவே மனுஷகுமாரன் இந்த பூமியிலே பாவங்களை மன்னிக்கிறதற்கு மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு. பூமியில தான் அதிகாரம் உண்டு, பரலோகத்தில் கிடையாது. ஒரு தாய் தன்னுடைய இரண்டு பிள்ளைகளை கொண்டு வருகிறார்கள் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, பரலோகத்திலே உம்முடைய வலது பரிசத்தில் இவனும் இடது பக்கத்தில் இவனுமாக இவனை பொருத்திக் கொள்ளுங்கள் என்று அந்த தாய் இயேசுவினிடத்திலே கேட்கும்போது இயேசு சொன்ன பதில் என்னவென்றால், நான் குடிக்கும் பானத்தை நீங்கள் குடிக்கலாம், நாங்கள் பெறுகின்ற ஸ்தானத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், ஆனால் என்னுடைய வலது பரிசத்திலும் இடது பரிசத்திலும் யாருக்கு அல்ல அது கர்த்தர் நிர்ணயித்திருக்கிறாரோ அதன்படிதான், அது என்னுடைய அதிகாரம் இல்லை. எல்லாத்தையும் அது என்னுடைய அதிகாரம் இல்லை. என்னுடைய வலது பக்கத்தில் வைப்பதும் இடது பக்கத்தில் வைப்பதற்கும் எனக்கு சக்தி இல்லை, எனக்கு அதிகாரம் இல்லை. பூமியிலே இருக்கிறது, பூமியிலே நான் மன்னிக்கலாம். அவர் பதிவாக சொல்லிட்டு போயிருக்காரு, பரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக, உம்முடைய ராஜ்யம் வருவதாக, உம்முடைய சித்தம் பரமண்டலத்தில் செய்யப்படுகிறது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. எங்களுக்கு அன்றன்றுள்ள அப்பத்தை எங்களுக்கு இன்று தாரும். எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களை நாங்கள் மன்னிக்கிறது போல.
அப்ப குற்றம் செய்யல நம்ம மன்னிக்கிறோமா இல்லையா? அதான சொல்லிட்டாரு, மனுஷகுமாரன் பூமியிலே பாவங்களை மன்னிக்கிறதுக்கு அதிகாரம் பெற்றவர். மற்றபடி அங்கே குமாரனுடைய அக்கிரமத்தை தகப்பன் சுமப்பதில்லை, தகப்பனுடைய அக்கிரமத்தை குமாரன் சுமப்பதில்லை. நோவாவும் தானியேலும் யோபும் அதன் நடுவே இருந்தாலும் அவரவர்கள் தங்களைத்தான் தப்புவித்துக் கொள்ள முடியுமே தவிர தங்களுடைய குமாரனையோ குமாரத்திகளையோ தப்பித்து வைக்க கூட முடியாது. அந்த நாள் அது வந்து அது அவருடைய கரத்தில் இருக்கிறது. அந்த நாளை பற்றி கேட்கிறாங்க, அந்த நாள் அந்த நாள் என்று சொல்கிறீர்களே போதகரே, அந்த நாள் எப்பொழுது? அந்த நாழிகையும் நேரமும் நான் அறியேன், வான தூதர்களும் அறியார்கள், பிதா ஒருவரை தவிர. பிதா ஒருவருக்கு தான் அதை. எப்ப இயேசு கிறிஸ்து கடவுள் என்றால், இயேசு கிறிஸ்து சகலத்தையும் படைத்தவர் என்றால், சகலத்துக்கும் அதிகாரம் உள்ளவர் என்றால் அவருக்கு அந்த நாளை பற்றிய இரு இருந்திருக்க வேண்டும். ஆகவே இப்படிதான் குமாரன் ஏற்படுத்தி கொண்டதால், கிறிஸ்தவம் கர்த்தருக்கு ஒரு குமாரனை கற்பனையாக ஏற்படுத்தி கொண்டதால் ஏற்பட்ட விளைவு இன்றைக்கு உலகத்தின் பெரும்பகுதியான மக்கள் கிறிஸ்தவ மார்க்கத்தில் இருந்து கொண்டு தங்களை வழிகேட்டில் இருந்து கொண்டு அழிவை நோக்கி சென்று கொண்டிருப்பதை இரு கண்களாக பார்க்கின்றோம். அவர்கள் நேர் வழி அடையாதபடிக்கு அவருடைய போதகர்கள் அவர்கள் பரலோக ராஜ்யத்தை பூட்டி போடுகிறார்கள். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நீங்களும் பிரவேசிப்பதில்லை, அதில் பிரவேசிப்பவனும் விடுவதில்லை. நீ போக மாட்டீங்க, நீங்க போகிறவனையும் விட மாட்டீங்க. குருடன் குருடனுக்கு வழி வழிகாட்டினால் இருவருமே பள்ளத்தில் விழுவீங்க. அப்ப ஒரு குருடன் ஒரு குருடருக்கு வழிகாட்டி கொண்டே இருக்கிறார். இப்போ எல்லாம் சில சகோதரர்கள் அந்த பைபிளை பாப்ப எவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் அங்கே கிறிஸ்தவத்திலே மூழ்கி கிடக்கும் பொழுது, ஆலயத்திற்கு போய் கொண்டிருக்கும் பொழுது ஒரு சிலர் இந்த வாஞ்சையாய் இறைவன் யார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வாஞ்சையாய் இந்த பைபிளை அதிகமாய் படிக்கிற படிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இயேசு கிறிஸ்து சொல்றார், பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒருவனும் என்னிடத்தில் வருவதில்லை. என்னிடத்தில் வருவதில்லை என்ன? கிறிஸ்தவத்துக்கு வருவதில்லை அர்த்தம் இல்ல. இயேசு கிறிஸ்தவர் அல்ல. எத்தனையோ முறை பேசிட்டு அவங்க கிட்ட, இயேசு முஸ்லிம், அல்லாஹ்வுக்கு அடிபணிந்தவன், படைத்த இறைவனுக்கு முன்பாக சஜிதாவில் விழுந்து வணங்கக்கூடியவர் இயேசு கிறிஸ்து. அவர் சொல்லிட்டாரு, பிதா ஒருவனை இழுத்துக் கொள்ளாவிட்டால் ஒருவனும் என்னிடத்தில் வருவதில்லை. அப்போ என்னிடத்தில் வருவதில்லை, இயேசுக்கு என்னிடத்தில் வருவதில்லை இயேசு சொன்னதுனால கிறிஸ்தவத்துக்கு வருவதில்லை என்பது அர்த்தம் அல்ல. ஏனென்றால் கிறிஸ்தவம் இயேசு அறியாத ஒன்று, இயேசுக்கே தெரியாது. கிறிஸ்தவம் ஆரம்பித்து இருக்கிற விதமும் கிறிஸ்தவம் தோன்றுகின்ற விதத்தை பற்றி அவர் ஒருபோதும் சொல்லவில்லை. அந்நாட்களில் அநேகர் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவே என்று சொல்வீர்கள் என்றால் அக்கிரம செய்கிறவர்கள் என்னை விட்டு அகன்று போங்கள் என்று சொல்லுவேன். அந்நாட்களில் என்னை நோக்கி கர்த்தாவே கர்த்தாவேனா பிதாவை விட்டுட்டு அக்கிரம செய்கிறவர்களே, you depart from me, I never knew you, you people who practice lawlessness. நீங்கள் சட்டம் அல்லாதவற்றை பின்பற்றுகிறீர்கள். சட்டம் அல்லாதவற்றை பின்பற்றுகின்ற மக்களையே இயேசு கிறிஸ்து நீங்கள் அக்கிரம செய்கிறார்கள் என்னை விட்டு கடந்து கடந்து போங்கள் என்று சொல்வார்கள் என்றால் ஒரு சட்டமும் இல்லாத கிறிஸ்தவம் என்ன செய்யும்?
கிறிஸ்தவருக்கு இறைவனை எப்படி தொழுது கொள்ள வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறதா? ஏழைகளுக்கு என்ன செய்ய வேண்டும், எந்த விகிதாச்சாரத்தின்படி படி அளக்க வேண்டும் என்ற சட்டம் இருக்கிறதா? எல்லா சட்டமும் பழைய ஏற்பாடில் இருக்கிறது. அந்த பழைய ஏற்பாடு இயேசு கிறிஸ்து விருத்த சேதனம் செய்து கொண்டு தன்னை ஒரு இஸ்ரவேலனாக நிரூபித்திருக்கிறார். வேண்டாம் என்று சொன்னாரா? நீங்கள் செய்யக்கூடாது என்று சொன்னாரா? ஒருபோதும் சொல்லவில்லை. இவருக்கு பின்னால் வந்த பவுல் என்கிறவர் விருத்த சேதனம் பண்ணினாலும் ஒன்றுமில்லை, பண்ணாவிட்டாலும் ஒன்றுமில்லை, எல்லோரும் கிறிஸ்துவுக்குள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டிருக்கிறோம். கிறிஸ்தவம் இயேசுவினுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டதா? பவுலுடைய வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டதா? நான் பஸ்காவை புசிக்க ஆசையாயிருக்கிறேன் என்று அந்த பஸ்காவை புசிக்க ஆசையாயிருந்தார். என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்று சீஷர்களுக்கு கட்டளையிட்டு சென்றார். அதை செய்யவில்லை கிறிஸ்தவம். ஆனால் பவுல் சொன்னார், பஸ்காவாகிய பலி இயேசு பலியாகி இருக்கிறார். பஸ்காவாகிய இயேசு நமக்கு பலியாகி இருக்கிறார். ஆகவே அது பஸ்காவை புசிக்க தேவையில்லை. அது கிறிஸ்தவம் பவுலை ஏற்றுக்கொண்டு இருக்கின்றது. நியாயப்பிரமாணத்தையாகிலும் தீர்க்க தரிசனங்களையும் அழிப்பதற்கு அல்ல, நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று சொன்னார். சொன்னாரா? இருக்குது எல்லாத்தையும் சொன்னார். அவர் வந்து அவருக்கு சுன்னத் பண்ணும்போது, விருத்த சேதனம் பண்ணும்போது மோசேயின் நியாயப்பிரமாணத்தின்படி உண்டான சகல சுத்திகரிப்பையும் அவர்கள் செய்து முடித்தார்கள். செய்ய வேண்டாம் என்று சொன்னாரா? நல்ல போதகரே, எனக்கு நித்திய ஜீவனுக்கு உண்டான வழி என்னவென்று கேட்கும் பொழுது, நீ தேவன் ஒருவரை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை, என்னை நல்லவன் என்று நீ சொல்லுவானேன்? தனக்குத்தானே அவர் நல்லவன் இல்லை என்று சொல்லிக் கொள்ளும் பொழுது மற்றவருடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அவர் எப்படி சக்தி பெற்றவராக இருக்க முடியும்? நான் எனக்கு மகிமை தேடுகிறதில்ல, அதை தேடி நியாயம் விசாரிக்கிறவர் ஒருவர் இருக்கிறார். அவருக்கு மகிமை நான் பண்ண முடியாது, எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று இயேசு கிறிஸ்து பைபிளிலே சொல்லப்பட்ட வசனங்கள் இருக்கும் பொழுது இயேசு கிறிஸ்து பாவங்களை மன்னிக்கக்கூடிய சக்தி பெற்றவர் என்றும், இயேசு கிறிஸ்து கிறிஸ்துவ மதத்திலே இயேசு தலைவர் என்றும் என்று சொல்லிக்கொண்டு இந்த கிறிஸ்தவ மதம் வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹ் சொல்கிறான், மூவரில் ஒருவர் என அல்லாஹ்வை கூட்டு கூறியவர்கள் அவர்கள் இறை நிராகரிப்பாளராகிவிட்டார்கள். பிதா குமாரன் பரிசுத்தாவி என்று யார் சொல்லுகிறீங்களோ அவர்கள் இறை நிராகரிப்பாளர்கள். அல்லாஹ் தனக்கு மகனை ஏற்படுத்தி கொண்டான் என்று யார் சொல்லுகிறார்களோ அவர்கள் இழிவை அடைந்தவர்களாகிவிட்டார்கள். மரியமின் மகன் ஈசா மசீஹ் அல்லாஹ்வின் தூதரை தவிர வேறு யாரும் இல்லை. அவரை இஸ்ராயேல் மக்களுக்கு தூதராக அனுப்பினோம். அவர் தன் முன் சென்ற வேதங்களை உண்மைப்படுத்தக்கூடியதாகவும் தனக்கு பின்னால் வரவுள்ள அகமது என்ற தூதரை பற்றிய நற்செய்தி கூறுபவராகவும் நாம் அவர்களை அமைத்து அணைய அனுப்பியுள்ளோம். குர்ஆன் சொல்லுது. நியாயத்தீர்ப்பு நாள்ல கேட்கிறாரு, அல்லாஹ் கேட்கிறாரு, மரியமின் மகன் ஈசாவே, உன்னையும் உன் தாயாரையும் கடவுளாக்கி கொள்ளும்படி நீதான் மக்களுக்கு ஏவினீரா?
நீர் தான் கட்டளையிட்டீரா? அப்ப சொல்லும்போது அவர் சொல்றாரு, இயேசு கிறிஸ்து சொல்றாரு, ஈசா மசீக், உங்கள் என் உள்ளத்தில் உள்ளதை நீர் அறிவீர், உம் உள்ளத்தில் உள்ளதை நான் அறியேன். நான் அவரிடம் இருந்தவரை நான் உம்மை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் தான் எடுத்து வச்சேன். நீர் என்னை கைப்பற்றின நாளிலே நீரே அவர்களை கண்காணிப்பவனாயிருக்கிறார். இதே வசனம் யோவான் அதிகாரத்தில் இருக்கு. நான் உம்மிடத்தில் வருகிறேன், உம்மிடத்தில் இருக்கிற வரைக்கும் நான் அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருந்தேன், நான் வந்து விட்டால் இனி அவர்களை பாதுகாத்துக் கொள்ளும் என்று இயேசு கிறிஸ்து சொல்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து என்பவர் அனுப்பப்பட்ட இறை தூதர்களில் ஒரு தூதர், ஒரு முக்கியமான தூதர். என்னவென்றால் கிறிஸ்தவ மார்க்கத்திற்காக, மன்னிக்கவும், இஸ்ரவேல் மத சமுதாயத்திற்காக அனுப்பப்பட்ட கடைசி தூதர் அவர். அவர் இஸ்ரவேலின் கோப்புகளை மூடி புதிய ஒரு சமுதாயத்திற்கு இறைவனுடைய இறைவனுடைய ஆசாரியத்துவம் அனுப்பப்படுகிறது என்ற நற்செய்தி கூற வந்தவர். அப்ப அது எப்போது நடக்கும்? இது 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 போன்ற காரியங்களை எப்போது நாங்கள் அறிவிப்போம், நாங்கள் எப்போது நாங்கள் கேட்போம் என்று மக்கள் கேட்கும்போது இந்த தாவீதின் சந்ததியார் ஒரு அடையாளத்தை கேட்கிறார்கள். ஒரு கன்னிகை ஒரு கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவார். அப்போ கன்னிகை கர்ப்பவதியாகி எந்த டைம்ல பீரியட்ல குமாரனை பெறுவாளோ அந்த பீரியட்ல இந்த செய்தி உங்களுக்கு கிடைக்கும். இதுதான் சத்தியம். இதை விட்டுட்டு கன்னிகை கர்ப்பவதியாகி குமாரனை பெறுவாள்னு அது கர்த்தர் வந்து இந்த குந்தி தேவிக்கும் சூரிய பகவானுக்கும் கர்ணன் பிறந்தாராமே அது மாதிரி முடிச்சு போட்டா அது அசுத்தம் அல்லவா? அது பரிசுத்த குலைச்சல் அல்லவா? இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? சமாதான சமாதான பிரபுன்னு வசனம் இருக்கு. அவர் சொல்றாரு, நான் சமாதானத்தை அல்ல பட்டயத்தை அனுப்ப வந்தேன். இது முதற்கொண்டு குடும்பம் ரெண்டு பட்டு போவோம், குடும்பம் ரெண்டாக பிரிந்திருக்கும். மனைவி கணவனிடத்திலும், தாய் தகப்பனுக்கும் பிரியம், மாமிக்கும் அத்தைக்கும் பிரிவினை என்றார்கள். எப்படி வரும் பிரிவினை? நான் ஏற்றுக்கொண்டேன் என் மனைவிக்கு இடத்தில் பிரிவினை. இஸ்லாம் மார்க்கத்தை இயேசு கிறிஸ்து தன்னுடைய சமுதாயத்திலே இந்த இஸ்லாம் மார்க்கமானது இஸ்மவேல் சமுதாயத்திற்கு மாற்றப்பட போகிறது என்று சொல்லும் பொழுது எத்தனை பேர் அதை ஏற்றுக்கொள்வார்கள்? கணவன் ஏற்றுக்கொள்வார், மனைவி ஏற்றுக்கொள்ள மறுப்பால், தங்கை ஏற்றுக்கொள்வாள், அக்கா ஏற்றுக்கொள்ள மறுப்பால், அண்ணன் ஏற்றுக்கொள்வார், தம்பி ஏற்றுக்கொள்ள மறுப்பாள் அல்லவா? அப்ப சமாதானத்தை அல்ல, பட்டயத்தை தான் போட வந்தார். பட்டயத்தை போட வந்தார். அந்த பட்டயத்தை அவர் போட்டதுனால தான் அவரை கொலை செய்வதற்கு யூதர்கள் அவரை திட்டம் தீட்டினார்கள். அப்போதான் அல்லாஹ் உடை உயர்த்தி கொண்டான். மரியம் மகன் ஈசா மசீக் அல்லாஹ்வின் தூதர், அவரை அவர்கள் கொல்லவும் இல்லை, சிலுவையில் அறையவும் இல்லை. மாறாக அல்லாஹ் உயர்த்தி கொண்டான். அவருக்கு வேறொருவர் அப்பாக்கப்பட்டார். இதை குறித்த யூகத்தில் இருக்கிறார்களே தவிர, அவளை யூகத்தை நம்புவதை தவிர வேறு வழியில்லை. யூகத்துல தான் இருக்கு கிறிஸ்தவம், இந்த யூகத்துல தான் இருக்கு. இதுதான் பிரிவினை, இதுதான் சமாதானம். பட்டயத்தை போட வந்தார். அவர் சொல்ற வசனத்துல எந்த விதமான விஷயத்திலையும் சத்தியம் இல்லாமல் இல்லை இயேசு கிறிஸ்து. அதுக்கப்புறமா ஒரு விஷயத்தை சொல்ல படிக்கிறேன். இந்த சகோதரர், இந்த முகமது சகோதரர் சொன்னாரே, நான் தற்கொலைக்கு போய்விட்டேன் அப்படின்னு. இங்கே வரக்கூடிய ஒரு சகோதரர் முகமது ரோஷன் என்கிற சகோதரர், அவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு அவருடைய தாய் தகப்பன் அவருடைய சூட்கேஸையும் அவருடைய படுக்கையும் தூக்கி வெளியே எறிந்து விட்டார்கள்.
அவருடைய நிறக ஒன்றுமே இல்லை, கையில் பணம் இல்லை. தன்னுடைய நண்பரை தேடி சென்று நண்பருடத்திலே ரூமிலே தங்கி அவர் பட்டப்படிப்பை முடித்துவிட்டு அவர் வேலைக்கும் சென்று இன்றைக்கு சீ திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கை சுகமாய் அனுபவித்துக் கொண்டு லா இலாஹ இல்லல்லா என்ற நாமத்திலே அவர் வந்து ஊறிக்கொண்டு இருக்கிறார். அவருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்திருக்கிறது. இன்று பைபிளிலே வசனம் பார்ப்போம். கர்த்தரை நோக்கி பார்த்த முகங்கள் ஒருபோதும் வெட்கமடைந்து போனதில்லை. பைபிள்ல இருக்கு. ஆனால் கிறிஸ்தவத்துல எல்லா முகம், நிறைய முகங்கள் வெட்கப்பட்டு போயிருக்கிறது. என் அன்பானவர்களே, நான் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன். கர்த்தரை நோக்கி, அல்லாஹ்வை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைக. அல் நூர் என்ற சாப்டரே இருக்குது. ஒளி, ஒளி வந்துடும், அது வழி வந்துடும். ஒளி பார்த்தீங்கன்னா நம்ம அபூபக்கர் வந்தார் பாரு, அவருடைய அவர் முகத்துல பாரு எவ்வளவு நூறு. அவர் கல்யாணம் ஆனதுனால நூறு இல்லை, அது ஏற்கனவே வந்துருச்சு அந்த நூறு. அந்த ஒளி அல்லாஹ் கொடுத்துருவான் நமக்கு, அந்த பிரகாசத்தை கொடுத்துருவான். ஏன்னா நம் மக்களுக்கு முன்பாக சத்தியத்தை எடுத்து வைக்கும் பொழுது நம்முடைய முகத்திலிருந்து ஒரு பிரகாசத்தை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். அல்லாஹ் லா இலாஹ இல்லல்லா என்றுதான் சொர்க்கத்தினுடைய தவிர ஒரு சொன்னார் விஷயம், சொர்க்கத்தினுடைய சாவி என்பது லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூலுல்லா அப்படி என்பதல்ல. ஏன்னா சொர்க்கம் என்பது ஆதாம் காலத்திலிருந்து அதை வந்து கியாமத் நாள் வரைக்கும் உள்ளது. அவரவர் காலத்திற்குரிய ஒரு தூதர்கள் இருக்கிறார்கள். சொர்க்கத்தினுடைய சாவி லா இலாஹ இல்லல்லா. அதே ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய காலத்தில் இருந்தவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் ஈசா ரசூலுல்லாஹ், மூசாவுடைய காலத்தில் இருந்தவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா ரசூலுல்லாஹ். நாம் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்தில் இருப்பதனால் நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முகமது ரசூலுல்லாஹ். ஆனால் பொதுவாகவே சொர்க்கத்தின் சாவி அது அல்ல. நம்முடைய உம்மத்தின் இந்த சமுதாயத்திற்கு சொர்க்கத்தின் சாவியாக அது இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு சொல்லிக்கொண்டு இந்த வாய்ப்பளித்த அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தி நான் உரையை முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.